வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். அருணாச்சல பிரதேசம், திரிபுரா மாநிலங்களில் 5100 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்தார் பிரதமர் narendramodi. உஜ்வாலா திட்டத்தின் கீழ் புதிதாக 25 லட்சம் இலவச எரிவாயு இணைப்புகளை வழங்க திட்டம். பிரதமர் narendramodi அறிவிப்பு. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மொராக்கோ பயணம். பாதுகாப்புத்துறை புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து. தென்கொரியா சென்றடைந்தார் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன். பூஷன் சர்வதேச திரைப்பட விழாவில் பங்கேற்பு. நாகாலாந்து தேசிய சோஷலிச கவுன்சில் கப்லாங் பிரிவு சட்டவிரோத அமைப்பு. மேலும் 5 ஆண்டுகளுக்கு தடை நீட்டிப்பு. பொதுமக்களின் பயணத்தை எளிதாக்கும் வகையில் சென்னை ஒன் செயலி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். செப்டம்பர் 25ஆம் தேதி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு விழா. தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி பங்கேற்பு. தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சியமைய பாடுபட வேண்டும். கட்சியினருக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தல். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் 2 தடவை உயர்ந்து புதிய உச்சத்திற்கு சென்றது. சவரன் 83,440க்கு விற்பனை.
வங்கக்கடல் பகுதியில் உருவானது காற்றழுத்த தாழ்வு பகுதி. இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். அருணாச்சல பிரதேசம், திரிபுரா மாநிலங்களில் 5100 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். அருணாச்சல பிரதேசத்திலிருந்து அகர்தலாவில் MBB விமான நிலையம் சென்றடைந்த பிரதமர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் உதய்பூரில் உள்ள பலாத்தானா சென்றடைந்தார். அப்பகுதியில் சாலையின் இரு மருங்கிலும் திரண்டிருந்த மக்கள் பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மாதா திரிபுரசுந்தரி ஆலயத்திற்கு சென்ற பிரதமர் பிரசாத் திட்டத்தின் கீழ் வளர்ச்சிப் பணிகளை தொடங்கி வைத்தார். பின்னர் அந்த ஆலயத்தில் அவர் வழிபாடு நடத்தினார். முன்னதாக அருணாச்சல பிரதேசத்தில் 3700 கோடி ரூபாய் மதிப்பிலான இரு நீர்மின் திட்டங்களுக்கு பிரதமர் narendramodi இன்று அடிக்கல் நாட்டினார். தவாங்கில் அதிநவீன மாநாட்டு மையத்திற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து இட்டா நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், பாஜகவின் ஆட்சியில் அருணாச்சல பிரதேசத்திற்கு 1 லட்சம் கோடி ரூபாய் நிதி தரப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். காங்கிரஸ் ஆட்சியில் அருணாச்சல பிரதேசம் புறக்கணிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய அவர், 6000 கோடி ரூபாய் மட்டுமே அப்போது நிதி தரப்பட்டிருப்பதாக கூறினார். காங்கிரஸ் ஆட்சியில் மத்திய அமைச்சர்கள் யாரும் வந்து வட மாநிலங்களை பார்வையிடவில்லை என்றும் பிரதமர் narendramodi குற்றம் சாட்டினார்.
हमारी प्रेरणा किसी राज्य में वोटों और सीटों की संख्या नहीं, नेशन फर्स्ट की भावना है।
देश पहले। हमारा एक ही मंत्र है, नागरिक देवो भव। जिनको कभी किसी ने नहीं पूछा उसको मोदी पूजता है। इसलिए जिस नॉर्थ ईस्ट को कांग्रेस के समय में भुला दिया गया था, वो साल 2014 के बाद विकास की प्राथमिकताओं का केंद्र बन गया है।
இட்டா நகரில் GST விகிதம் குறைப்பு குறித்து வரி செலுத்துவோர், வர்த்தகர்கள் மற்றும் தொழில்துறை பிரதிநிதிகளுடன் பிரதமர் கலந்துரையாடினார். பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் 25 லட்சம் புதிய இலவச எரிவாயு இணைப்புகளை தகுதி வாய்ந்த குடும்பத்தினருக்கு வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. நவராத்திரி முதல் நாளான இன்று உஜ்வாலா திட்டத்தில் இணைந்துள்ள தாய்மார்களுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடகப் பதிவில், நவராத்திரி பண்டிகையொட்டி அரசு எடுத்துள்ள இந்த நடவடிக்கை தாய்மார்களுக்கு புதிய மகிழ்ச்சியை கொண்டு வருவதுடன் மகளிர் அதிகாரம் அளித்தலுக்கான உறுதியை வலுப்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மொராக்கோ நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ராபத்தில் அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் அப்துலடிப் லூடியுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இரு நாடுகளுக்கிடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. இரு அமைச்சர்களும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு அதனை பகிர்ந்து கொண்டனர். பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கை, கடல்சார் பாதுகாப்பு, இணையவழி பாதுகாப்பு, அமைதியை பராமரித்தல், இராணுவ மருத்துவம், தொழில் மற்றும் பயிற்சி கூட்டாண்மைகள் ஆகியவற்றில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான விரிவான செயல் திட்டத்திற்கு இரு நாடுகளும் ஒப்புதல் தெரிவித்தன. முன்னதாக ராபத்தில் பாதுகாப்பு அமைச்சர் மறைந்த மன்னரின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். பூஷன் சர்வதேச திரைப்பட விழாவின் 30வது பதிப்பில் பங்கேற்பதற்காக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் இன்று தென்கொரியா நாட்டின் பூஷன் நகரை சென்றடைந்தார். அங்கு நடைபெற்ற வட்டமேசை விவாதத்தில் கலந்து கொண்ட அவர், இந்தியாவின் படைப்பாற்றல் பொருளாதாரம், திரைப்பட தயாரிப்பு, ஒத்துழைப்பு, ஊக்கத்தொகைகள் ஆகியவை குறித்து பூஷன் திரைப்பட ஆணையத்துடன் தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். இதுகுறித்து சமூக ஊடகத்தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நமது நாட்டின் படைப்பாற்றல், உறுதியான ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு சூழலை ஏற்படுத்துவது தொடர்பாக இந்தியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு ஆகியவை பற்றி தென்கொரிய அதிகாரிகள் மற்றும் பார்வையாளர்களுடன் தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டது மகிழ்ச்சி அளிப்பதாக இருந்தது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நாகாலாந்து தேசிய சோசலிச கவுன்சில் கப்லாங் பிரிவு மீதான தடையை அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நீட்டித்து மத்திய உள்துறை அமைச்சகம் இன்று அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அரசிதழில் வெளியிட்டுள்ள குறிப்பில், சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் 28ஆம் தேதி முதல் 5 ஆண்டுகளுக்கு உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் தடை நீட்டிப்பு அமல்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வன்முறை, தேச விரோத மற்றும் குற்றச் செயல்களில் அந்த அமைப்பு தொடர்ந்து ஈடுபடுவதை கருத்தில் கொண்டு இம்முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்தியா மற்றும் மியான்மரில் வசிக்கும் நாகா மக்களை உள்ளடக்கிய நாகாலாந்தை தனி நாடாக அறிவிக்க கோரி நாகாலாந்து தேசிய சோசலிச கவுன்சில் கப்லாங் பிரிவு நடத்திய வன்முறை செயல்கள் காரணமாக செப்டம்பர் 2020 முதல் ஏப்ரல் 2025 வரை அதன் மீது தடை விதிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? மத்திய அரசு தையல் மிஷின் மேல ஜிஎஸ்டி குறைச்சிருக்கு.
நிஜமாவா? நாங்க கூட சொந்தமாவே மிஷின் வாங்கிக்கலாமா?
அப்போ செலவு குறையறதுனால கம்மி விலையிலேயே வாங்கலாம்.
அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மிஷின் மேல 500ல இருந்து 1000 ரூபாய் குறையுது.
சேமிப்பு செய்யறதால தைரியமும் தன்னம்பிக்கையும் பெருகும்.
செய்திகள் தொடர்கின்றன. சென்னை பெருநகர பகுதியில் பொது போக்குவரத்திற்கான ஒருங்கிணைந்த QR பயணச்சீட்டு பயண திட்டமிடல் செயலியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தலைமை செயலகத்தில் ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து ஆணையத்தின் இரண்டாவது கூட்டம் நடைபெற்றது. இதற்கு தலைமை வகித்த முதலமைச்சர் சென்னை செயலி என்ற அந்த ஒருங்கிணைந்த பயண செயலியை தொடங்கி வைத்தார்.
அடுத்த 25 ஆண்டுகளுக்கான விரிவான போக்குவரத்து திட்டம் இதன் மூலம் செயல்படுத்தப்பட உள்ளது. சென்னையில் பேருந்து, புறநகர் ரயில், மெட்ரோ ரயில் மற்றும் வாடகை ஆட்டோக்களை ஒரே QR பயணச்சீட்டின் மூலம் இந்த செயலி ஒருங்கிணைக்கிறது. அனைத்து போக்குவரத்து முறைகளிலும் பயணம் செய்யும் வசதி இதில் இருப்பதால் மக்கள் வரிசையில் நின்று பயணச்சீட்டுகளை பெற வேண்டியதில்லை. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்னும் கல்வி சாதனை கொண்டாட்ட விழா வரும் 25ஆம் தேதி நடைபெறவுள்ளது. மாநில வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை கூடுதல் துணை தலைமைச் செயலாளர் அமுதா சென்னை தலைமை செயலகத்தில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்தார். நேரு உள் விளையாட்டரங்கில் நடைபெறவுள்ள இந்த நிகழ்ச்சியில் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார் என்று அவர் தெரிவித்தார். நான் முதல்வன், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன் உள்ளிட்ட 7 திட்டங்களை உள்ளடக்கிய சிறப்பு நிகழ்ச்சி இந்த விழாவில் நடத்தப்படும் என்றும் அவர் கூறினார்.
25ஆம் தேதி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற தமிழ்நாட்டின் மாபெரும் கல்வி சாதனையின் கொண்டாட்டம் நடைபெற உள்ளது. இந்த முக்கியமான நிகழ்வில் தெலுங்கானா முதலமைச்சர் அவர்களை சிறப்பு விருந்தினராக நமது அரசாங்கம் அவர்களை அழைத்துள்ளது. ஸோ அவர்களும் கலந்து கொள்ள உள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஒரு 7 சிறப்பான திட்டங்களை பற்றி நாம் எடுத்துக்காட்டாக அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நான் முதல்வன், நம்மளுடைய முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், விளையாட்டின் சாதனையாளர்கள், சிறப்பு குழந்தை சாதனையாளர்கள், இது போன்ற 7 திட்டங்களை உள்ளடக்கிய இந்த சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைய பாடுபட வேண்டும் என கட்சியினருக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். திண்டுக்கல்லில் நடந்த மதுரை மண்டல பூத் கமிட்டி மாநாட்டில் பேசிய மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், யார் தலைவர் யார் வேட்பாளர் என்ற வேறுபாடு பார்க்காமல் ஒவ்வொரு தொகுதியிலும் பிரதமர் மோடியே போட்டியிடுவதாக எண்ணி வெற்றிக்கு பணியாற்ற வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது என்ற அவர், இந்த தீபாவளி நாட்டு மக்கள் அனைவருக்கும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என GST குறைக்கப்பட்டிருப்பதாக கூறினார். இம்மாநாட்டில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், பாஜக தேசிய மகளிர் அணித் தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
22% 5% குறைச்சிருக்கிறாங்க. சிமெண்ட் மோடி இன்னைக்கு எல்லாருக்கும் வீடு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த சிமெண்ட் விலையை 400 ரூபாய் இருந்த சிமெண்ட் விலையை இன்னைக்கு 300 ரூபாய்க்கு குறைச்சிருக்கிறான்னு சொன்னால் அது மோடியுடைய மிகப்பெரிய புரட்சியாகத்தான் இன்னைக்கு இருந்திருக்கிறது.
ஹோட்டலில் போய் தந்தனா 19%, அன்னைக்கு 5% குறைச்சிருக்கிறாங்க. இப்படியாக எல்லா பொருளுடைய விலைகள் 350 பொருளுடைய விலைகளை குறைத்தது நமது பாரத narendramodi அவர்கள் என்பதை யாராலும் மறந்துவிட முடியாது.
கடந்த 4.5 ஆண்டுகளில் திருச்சி மாவட்டத்திற்காக எண்ணற்ற திட்டங்களை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றியுள்ளதாக மாநில நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே.என். நேரு கூறியுள்ளார். திருச்சியில் அண்ணா அறிவியல் மையத்தில் அறிவியல் காட்சிக்கூடத்தை அமைச்சர்கள் கே.என். நேரு, கோவி செழியன், அன்பில் மகேஷ் ஆகியோர் திறந்து வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கே.என். நேரு, திருச்சி எந்த அளவுக்கு வளர்ந்துள்ளது என்பது அங்கு வாழும் மக்களுக்கு தெரியும் என்றும் வெளியிலிருந்து வருபவர்களுக்கு அது தெரியாது என்றும் கூறினார். மணப்பாறையில் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் தொழிற்சாலையை தொடங்கிய பிறகு வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் என்றும் அவர் கூறினார். அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் 7 ராக்கெட்டுகளை விண்ணில் செலுத்த இஸ்ரோ திட்டமிட்டிருப்பதாக, வரும் டிசம்பர் மாதம் ஆளில்லா ககன்யான் ராக்கெட் விண்ணில் செலுத்தப்படும் என்றும் இஸ்ரோ தலைவர் நாராயணன் கூறியுள்ளார். ஆவடி அருகே தனியார் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்ற 19வது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு அவர் பட்டங்களை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு பின் பேசிய நாராயணன், இஸ்ரோ ஆரம்பித்த பின்னர் இதுவரை 133 ராக்கெட்டுகள் விண்ணில் செலுத்தப்பட்டிருப்பதாக கூறினார். விண்வெளித்துறையில் 300க்கும் மேற்பட்ட புத்தொழில் நிறுவனங்கள் உருவாகி இருப்பதாக அவர் கூறினார்.
Narendra Modi ji always make a statement, give a direction. There should not be any gap between space and common man of the country. So he means that the space application should reach every common man of the country. Today there are 55 space applications. Teleeducation, telemedicine, disaster warning and mitigation, navigation systems, ensuring safety and security of common man of this country, food security, water security, and every area of the economy.
வரும் டிசம்பர் மாதம் ககன்யான் ராக்கெட்டை விண்ணில் ஏவ அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
சென்னையில் தங்கம் விலை ஒரே நாளில் 2 முறை உயர்ந்து புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. தமிழகத்தில் கடந்த சில தினங்களாக தங்கத்தின் விலை உயர்வை கண்டு வருகிறது. இன்று காலை ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 560 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 82,880 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இதேபோல் கிராமுக்கு 70 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 10,360 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று மாலை இரண்டாம் முறையாக தங்கம் விலை உயர்ந்தது. ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை 560 உயர்ந்து ஒரு பவன் ஆபரண தங்கம் 83,440 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 70 ரூபாய் உயர்ந்து 10,430 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இன்று ஒரே நாளில் மட்டும் தங்கம் விலை 1,120 ரூபாய் அதிகரித்துள்ளது. இந்த விஷயம் ஆபரண பிரியர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. GST வரி சீர்திருத்தம் இன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளதற்கு தூத்துக்குடியில் உள்ள இன்சூரன்ஸ் முகவர்கள், மருந்து முகவர்கள் ஆகியோர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
இப்போ நம்ம ஒரு வருஷத்துக்கு 10 லட்ச ரூபா சிங்கிள் பிரீமியமா கட்டுறாங்கன்னா 18,000 ரூபா ஜிஎஸ்டியா வரும். அது இனி இந்த 22 இன்னையில இருந்து அது கிடையாது. ரெகுலர் பிரீமியம், அதாவது வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா கட்டுறாங்க அப்படின்னா மொதல் வருஷம் 4.5%, ரெண்டாவது வருஷம் 2.25%. அப்போ பாத்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு மொதல் வருஷம் 4,500, ரெண்டாவது வருஷத்துல இருந்து 2,250 ரூபா வரும். இதெல்லாம் இனி இன்னையில இருந்து கிடையாது. இது வந்து கஸ்டமருக்கு ரொம்ப வர பிரசாதம்.
மக்கள் எல்லாம் எடுக்கக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸ் சொன்னாலும் சரி, லைஃப் இன்சூரன்ஸ் ஆனாலும் சரி, அதிகமா எல்லா துறைகளையுமே இது வந்து அவங்க வந்து ஒரு பெரிய கிஃப்டா தான் கொடுத்துருக்காங்க. குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபா பிரீமியம் கட்டுறாங்க, ஹெல்த் இன்சூரன்ஸ்னாலும் சரி இன்சூரன்ஸ்னாலும் சரி 18% இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது ஜீரோ ஆக்கிட்டாங்க. 1,18,000 கட்ட இடத்துல ஒரு 18,000 குறையுதுங்கிறது பெரிய ஒரு சேமிப்பு. மிக்க மகிழ்ச்சி. நாட்டின் பிரதமருக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
பொதுமக்களுக்கு பெனிஃபிட் அளிக்கும் வகையில் அவர் நிறைய இது பண்ணி அறிவிச்சிருக்காரு. லாக்டஜன், டெக்ஸோலாக், சீரோலாக் இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம் வந்து 18% இருந்தது. அது வந்து இன்னைக்கு 5% ஆக்கியிருக்காங்க. இன்னைக்கு வந்து 100ல ஒரு 70% வீட்டில் அந்த மாதிரி எல்லாருமே டே டு டே அது யூஸ் பண்றாங்க மெடிசின்ஸ். அதுல வந்து நிறைய பெனிஃபிட் அடைகிறாங்க. இப்போ வந்து விலை குறைப்புனால நிறைய பெனிஃபிட் அடைகிறாங்க. அது போக இந்த நார்மலா யூஸ் பண்ற பேராசிட்டமால், வயிறு புண்படுற சம்பந்தப்பட்ட ராபிப்ரசோல், ஒமிப்ரசோல், ஆன்டிபயோட்டிக்கு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ அமாக்சிலின் இதெல்லாமே வந்து 12ல இருந்து 5ஆ மாறி இருக்கு. ஸோ இதனால நிறைய ஏழை மக்கள் அனைவருமே பெனிஃபிட் அடைகிறாங்க.
GST வரி குறைப்பால் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைந்திருப்பது பயனளிப்பதாக நீலகிரி மாவட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இப்போ மத்திய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா GST வரியை குறைச்சிருக்காங்க.
அதனால் ஜிஎஸ்டி வரி குறைஞ்சிருக்கிறதுனால எல்லா பொருட்களும் விலையும் குறையிறதுக்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா வாகனங்களுக்கெல்லாம் 18 28%லேருந்து 18% வரைக்கும் வரியை குறைச்சிருக்காங்க. இதனால் இந்த வாகனங்களின் விலை வந்துட்டு குறைஞ்சபட்சம் 40,000லேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாகனம் விலை குறையிறதுனால என்னை போன்ற டிராவல்ஸ் உரிமையாளர்களுக்கும் தனியாக வாகனம் வச்சுருக்கவங்களும் நடுத்தர நிலையில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் வாகனங்களின் விலை குறையிறது வந்துட்டு வரவேற்கத்தக்கதாக இருக்குது.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு இந்த ஜிஎஸ்டி நிறைய சலுகை கொடுத்துருக்காங்க. அதாவது மேக்ஸிமம் ஃபார் எடுத்துட்டிங்கனாக்கா மெடிசன் வந்துட்டு 0% மெடிசன் கிடைக்கிற மாதிரி நம்மளுக்கு வழி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எடுத்துட்டிங்கனாக்கா ஃபுட் ஐட்டம்ஸ், பீஸா, பர்கரு இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாம். அந்த ஐட்டத்துக்கு வந்துட்டு அதுக்கும் இதை 5% மாதிரி கம்மி பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு, இந்த ஷாம்பு இதுக்கெல்லாம் கூட ரொம்ப டேக்ஸ் கம்மி பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்தது எப்படியே எடுத்துட்டிங்கனாக்கா நம்ம வெஹிக்கிள்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, 28%லேருந்து நம்மளுக்கு 18% ஆஃப் இது பண்ணிட்டாங்க. அதனால நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. மோர் தென் லேக்ஸு அந்த மாதிரி எல்லாம் கூட கம்மியாகிற அளவுக்கு நம்மளுக்கு பெனிஃபிட் சரி இப்போ கிடச்சிட்ருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டிராக்டர், விவசாயம் பண்ணக்கூடிய விவசாய பொருள் எடுத்துட்டிங்கன்னா டிராக்டருக்கு 50,000 to 60,000 ரூபாய் வரைக்குமே கம்மி பண்ணி வெஹிக்கிளுக்கு அந்த மாதிரி ஜிஎஸ்டியில் வந்து ரொம்ப குறைவான டேக்ஸ் கம்மி பண்ணி மக்கள் பயன்பாட்டிற்கு ஆகிற அளவுக்கு ரொம்ப பெனிஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
மத்திய அரசு சரக்கு சேவை வரியை சீரமைப்பு செய்ததை அடுத்து இன்று முதல் பொருட்களின் விலைகள் குறைந்துள்ளன. இதற்கு நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு சரக்கு சேவை வரிகள் சீர்திருத்தத்தை கொண்டு வந்ததை அடுத்து 4 அடுக்குகளாக இருந்த வரி வீதம் 5% மற்றும் 12% என 2 அடுக்காக எளிமையாக்கப்பட்டுள்ளது. இதன்படி மளிகைப் பொருட்கள், அன்றாட வீட்டு உபயோகப் பொருட்கள், ஆடைகள் மற்றும் காலணிகள் ஆகியவற்றின் மீது சரக்கு சேவை வரி பெருமளவு குறைக்கப்பட்டுள்ளது. மருத்துவ காப்பீடு மற்றும் ஆயுள் காப்பீடு, மருந்துகள், எழுதுபொருட்கள் உள்ளிட்டவற்றுக்கு முழுவதும் GSTயிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் டிராக்டர், சிறிய கார்கள், பைக்குகள், ஸ்கூட்டர்கள், தொலைக்காட்சி, குளிரூட்டும் எந்திரங்கள் ஆகியவற்றுக்கு வரி குறைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மத்திய அரசு சரக்கு சேவை வரிகள் சீரமைப்பு செய்துள்ளதை நாமக்கல் மாவட்ட பொதுமக்கள் பெரிதும் வரவேற்கின்றனர்.
ஜிஎஸ்டி குறைச்சதினால் நான் மற்றும் எனது குடும்பம் பயனடைகிறார்கள். அதே போல் எனது வயதான அப்பா அம்மாவுக்கு பிரீமியம் போட்டுள்ளேன். அவர்களுக்கும் ஜிஎஸ்டி குறைப்பால் ஆயுள் காப்பீடு மற்றும் இன்சூரன்ஸ் குறைவதால் நாங்கள் மிகவும் பயனடைகிறோம்.
ஜிஎஸ்டி வரி இப்போ கம்மி பண்ணியிருக்காங்க. இப்போ mixie, grinder, washing machine, fridge இதெல்லாம் வந்து கம்மி பண்ணி ஜிஎஸ்டி வந்து கம்மியாக இருக்குது. எங்களுக்கு இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முன்னே வாங்கினப்ப ரேட் அதிகமாக இருந்துச்சு, இப்போ எங்களுக்கு வந்து கம்மியாக இருக்குது. அதனால் இதில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
பொதுமக்களுக்கு.
இனி வருவது மாநில செய்திகள்.
மதுரை கிழக்கு ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஒத்தக்கடை ஊராட்சி சீதாலட்சுமி நகர் மற்றும் கொடிக்குளம் கிராமத்தில் புதிய நியாய விலைக் கடைகளை வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி இன்று குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்து பார்வையிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் மதுரை மாவட்டத்தில் 347 சிறப்பு முகாம்கள் நடைபெற உள்ளது என்றும், இந்த முகாமில் பெறப்படும் மனுக்களுக்கு 45 நாட்களுக்குள் உரிய தீர்வு காணப்பட இருப்பதாகவும் கூறினார். நிகழ்ச்சியில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரவீன்குமார், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் வானதி, கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் சதீஷ் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி அருகே உள்ள சின்னமுட்டம் பகுதியில் நெல்லை மாவட்டம் செட்டிக்குளம் பகுதியைச் சேர்ந்த சிவமுருகன் என்பவர் விசைப்படகில் கடலுக்கு சென்று மீன் பிடித்துவிட்டு கரைக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது சின்னமுட்டத்திலிருந்து சுமார் 13 நாட்டிக்கல் கடல் மைல் தொலைவில் இருந்து வந்து கொண்டிருந்த போது விசைப்படகில் இருந்த சிவமுருகன் எதிர்பாராத விதமாக திடீரென்று கடலில் தவறி விழுந்து மூழ்கி மாயமானார். குளச்சல் கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் மீனவர்கள் உதவியோடு சிவமுருகனை தேடும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் சிவமுருகன் நடுக்கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த தகவல் அறிந்து அருகே உள்ள கூத்தங்குடி மீனவர்கள் விரைந்து சென்று சிவமுருகனை மீட்டு கரைக்கு அழைத்து வந்தனர். கடலில் மூழ்கியதாக தேடப்பட்டு வந்த மீனவர் உயிரோடு மீட்கப்பட்ட சம்பவம் மீனவர்களின் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்காலை அடுத்த கோவில்பத்து கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கத்தின் பால் கொள்முதல் நிலையத்தினை காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ரவிப்பிரகாஷ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு நடத்தினார். இதனைத் தொடர்ந்து நிறுவனத்தில் உற்பத்தி செய்யப்படும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை ஆய்வு செய்தார். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள கோலைட் விற்பனை நிலையங்களிலும் விற்பனையினை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அண்டை மாவட்டங்களிலிருந்து கூடுதலாக பால் கொள்முதல் செய்து விற்பனையாளர்களின் எண்ணிக்கையினை அதிகரிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் ரவிப்பிரகாஷ் கேட்டுக்கொண்டார். திருப்பூர் மாநகராட்சி 60 வார்டுகளில் தினசரி சேகரமாகும் 700 டன் குப்பைகளை முதலிப்பாளையம் பகுதியில் உள்ள பயன்பாடற்ற கல்குவாரி பாறைக்குழியில் மாநகராட்சியின் சார்பில் கொட்டப்பட்டு வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வணிகர்கள் கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் குப்பைகளை திடக்கழிவு மேலாண்மை மூலம் மறு சுழற்சி செய்து நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி தரக்கோரி திருப்பூர் காங்கேயம் சாலையில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்தனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பிரதமர் narendramodi யின் 75வது பிறந்தநாள் விழா இருவார சேவை விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஏரிக்கரைகளில் 10,000 பனை விதைகளை நடவு செய்யும் பணிகள் நடைபெற்று வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டம் புதுப்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள உண்ணாமலைப்பாளையம் கிராம ஏரிக்கரைகளில் பனை விதை நடவு செய்யும் பணிகளை பாஜக தெற்கு மாவட்ட தலைவர் ரமேஷ் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மாவட்டத்தில் பல்வேறு கிராம ஏரிக்கரைகளில் பனை விதை நடவு செய்யக்கூடிய பணிகள் நடைபெறவுள்ளது.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கிடங்கல் ஊராட்சியில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக குடிநீர் வழங்கப்படவில்லை. இதனை கண்டித்து கிடங்கல் ஆக்கூர் பிரதான சாலையில் பொதுமக்கள் காலி குடங்களோடு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கிடங்கல் ஊராட்சியில் சாலை மின்கம்பங்கள் சிதிலமடைந்து விடுப்பதாகவும் குளங்கள் தூர்வாரப்படாமல் துர்நாற்றம் வீசி வருவதாகவும் குற்றம் சாட்டி பொதுமக்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த பொறையார் காவல்துறையினர் மற்றும் செம்பனார் கோவில் வட்டார வளர்ச்சி அலுவலர் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி குடிநீர் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. வடகிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இன்று அதிகாலை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு வங்கக்கடலை நோக்கி நகர வாய்ப்பிருப்பதாகவும் வரும் 25ஆம் தேதி மத்திய கிழக்கு அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடலில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வட தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் நாளை மறுநாள் வரை இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று முன்னதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.